Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ சனி ஏழரை சனி இருக்கா, கண்ட சனி இருக்கா, அஷ்டம சனி இருக்கா, ஜென்ம சனி இருக்கான்னா எந்த சனியுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சனியால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் நன்மையா தீமையா, என்ன மாதிரியான நற்பலங்களை கொடுப்பார், என்ன மாதிரியான கெடுபலங்களை கொடுப்பார் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்குற போது கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கார் சனி பகவான். அவர் பார்த்திங்கன்னா சதயம் புரட்டாதி நட்சத்திரங்களில் இப்போ சஞ்சாரம் பண்ணுறார். இதெல்லாம் நன்மையா அப்படின்னு பார்க்குற போது இங்கே சனி பகவான் உங்களுடைய இடத்துல பத்தாம் இடத்துல சஞ்சரித்தாலே முதல்ல தெரிஞ்சுக்க உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஆக சனி பகவானுடைய இருந்த இடத்தினுடைய விஷயங்களை நம்ம பார்க்கிற போது நமக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் சதயம் புரட்டாதி, அதாவது அவர் ராகுவோட நட்சத்திரத்திலையும் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலையும் இப்போ கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஒன்று, உங்கள் ரிஷபராசிக்கு ராகு பகவான் நல்ல இடத்துல லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல இருக்கார். இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறார். கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட சொல்லனா துயரங்கள், பிரச்சனைகள், போராட்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் வருவதற்கான வாய்ப்பு இப்போ தான் இருக்குது. சனி பகவானால் உங்களுக்கு நன்மைன்னா இப்போ தான் ஆரம்பிக்குது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இயற்கையிலே இப்போ தெய்வ அனுகூலம் கூடும். ஆக தெய்வ அனுகூலம் ஒரு மனிதனுக்கு இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது. அப்படி பார்க்குற போது நீங்கள் உங்களுடைய சனி பகவானால் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் அது அத்தனையும் சனி பகவான் நடத்தி கொடுப்பார். அதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்குவார். அது மட்டுமல்ல, அடிக்கடி நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, தெய்வ தரிசனம், ஆன்மீகமான விஷயங்களில் உங்களுக்கு மன ஈடுபாடு பெரிய லெவலில் அதிகரிக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் கையில் பணம், பொருள் இருக்கும். இதெல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நான் கடனில் தான் இருக்கேன், நோயில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு உண்டு. நான் உழைச்சி சம்பாதிச்ச பணங்கள் எதுவுமே இது வரைக்கும் என் கையில் இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு அந்த நிலைமைகள் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த சனி பகவானால் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
இது எல்லாத்துக்கும் மேலே சனி பகவானுடைய பார்வையில் உங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லேண்டு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, மனை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாமே நீங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இது இல்லாமல் பெரிய லெவலில் நான் விவசாயத்தில் இருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு கடந்த காலங்களில் விவசாயத்தால் எனக்கு நஷ்டம்தான் வந்திருக்கு, பெருசாக லாபம் இல்லை, விவசாயம் பண்ணலாமா வேண்டாமான்னு நினைக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விவசாயம் இது வரைக்கும் இருந்த நிலைமைகள் மாறி அந்த விவசாயத்தால் உங்களுக்கு நற்பலன்கள், லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே அவருடைய பெரிய லெவலில் அவரால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு நன்மைகள். ஆனால் இந்த சனி பகவான் இவ்வளோ நன்மைகளையும் செய்யக்கூடியவர். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வியில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய எஜுகேஷனில் உங்களுடைய எஜுகேஷனில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். என்ன நன்மைன்னு பார்க்குற போது ஒரு சில தீமைகளையும் நம்ம கலந்து கலந்து பார்க்குறோம். ஆக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அது எந்த எஜுகேஷனாக இருந்தாலும் சரி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், முதல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த காலத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும், இம்யூனிட்டி பவர். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் பண்ணுறீங்களோ நல்லது. எல்லாத்துக்கும் மேலே இந்த சனி பகவான் உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப நீங்கள் கவனம் செலுத்தணும். அம்மாவால் நமக்கு பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சனி பகவானுடைய அடுத்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கிற போது அவரால் பெரிய நன்மை என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அவர் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். இது வரைக்கும் மேரேஜே ரொம்ப ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு அவர் ஒரு பக்கம் திருமணம் தள்ளி போனவங்களுக்கும் சரி, திருமணம் டிலே ஆனவங்களுக்கும் சரி, திருமணத்தை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. யாருக்கெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அது கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள், அது நடப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் சனி பகவான் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். ஆக இதெல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. அவரால் அடுத்த நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் நீங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆக ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய தொழில் நீங்கள் ஏதாவது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பண்ணலாம் அல்லது லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, சனி பகவான் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காருன்னு சொன்னேன். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய தொழில் முனைவராக ஆண்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகளை அவர் உருவாக்குவார். இந்த காலத்தை நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். இங்கே சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை, சம்பாதித்தத்தை அவர் கொடுப்பார். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த சனி பகவானால் ரிஷபராசியில் உங்களுக்கு வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது. பட் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு தான் இருக்கும். இது அவருடைய உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வேலையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருத்தமான விஷயம். அதனால் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் கிடைச்ச ஜாபை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஒரு திருப்தி இல்லாத மனநிலையில் இருந்தீங்கன்னா வேலை உங்களுக்கு சரியாக இருக்காது. அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கவனம். அது மட்டுமல்ல, நீங்கள் முதல்ல நான் சொன்ன மாதிரி பிஸ்னஸ் நல்லா இருந்தால் கூட பிஸ்னஸ் எப்படி இருக்கும்னா விட்டு விட்டு நடக்கும். ஏன்னா உங்களுக்கு தொழில் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. தொழில் தகராறு இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கும், வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. அவரால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை கலந்து கலந்து தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் அவருடைய சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க, பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். இங்கே சனி பகவான் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். சதயம்னாலே ராகுவோட நட்சத்திரம். அப்போ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு கோச்சாரத்தில் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்கு பெரிய நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும், அல்லது புதுசாக நட்பு உருவாகும், ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆவாங்க. அவர்களால் உங்களுக்கு நன்மை. உங்களுக்கு குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுபவர்களால் நன்மைகள். இதெல்லாமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் சனி பகவானுடைய இந்த ஒரு பார்வையின் காரணமாக உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. யாரெல்லாம் பெரிய லெவலில் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே அமையும்.
இந்த ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, பெரிய லெவலில் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாமே கொஞ்சம் அடக்கி வாசிங்க. சனி ஒரு பக்கம் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன்கள். ஆகையினால இந்த விஷயத்தில் பொறுமையாக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் பெரிய லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானால் நன்மை தீமைன்னா கண்டிப்பாக நன்மை தான் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை அடிக்கடி கும்பிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் மேலே நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் சிவனையும் பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் வழிபாடாக பெரிய லெவலில் பண்ணுங்கள். நல்ல மிகப்பெரிய உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.